அடுத்ததாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஜகவின் மகளிர் அணியினர் அவங்க ஒரு பேரணி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்துல தமிழக காவல்துறையால ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கு நடந்திருக்கு. அதை வச்சு இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க, அதிமுக காரங்க பாஜகவினரை பயங்கரமா கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், திமுக அமைச்சர் திரு துரைமுருகன் மற்றும் திமுக எம்பி திரு கதிரானந்த் இருக்காங்க இல்லையா, அவங்க மேல ED raid நடத்திருக்காங்க. அந்த ஒரு சம்பவம் குறித்து திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பயங்கரமா கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திற்கு நீதி கேட்டு பாஜக சார்பாக தமிழகம் முழுவதும் பல இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களா பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ மகளிர் அணி சார்பாக, பாஜக மகளிர் அணி சார்பாக பேரணிலாம் கூட நடத்தியிருந்தாங்க. அதே மாதிரி மதுரையில நடிகையும் பாஜகவை சேர்ந்தவருமான குஷ்பு அவங்களுடைய தலைமையில ஒரு பேரணி ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அந்த நேரத்துல ஆடுகளை அடைக்கிற ஒரு மண்டபத்துல பாஜக மகளிர் அணியை சேர்ந்தவங்களை அடைச்சி வச்சிருந்தாங்க. எனக்கு இந்த செய்தியை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்த டவுட் என்னன்னா, ஆடுகளை மண்டபத்திலேயே அடைப்பாங்க? நீங்களே சொல்லுங்களேன், எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் அவன் வளர்க்குற ஆடுகளை மண்டபத்துல அடைச்சி வைப்பாங்களா? தமிழக அரசியல் களமானது day by day day by day அவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்கு. எவ்வளவு சீரியஸான இஷ்யூக்கு எதிராக அவங்க எல்லாருமே போராட்டம் பண்றாங்க, அவங்கள டார்ச்சர் பண்ற மாதிரி இதை மாதிரிலாம் இவங்க பண்ணிருக்காங்க பாருங்களேன். இதை விட கேவலம் என்ன தெரியுங்களா, இந்த ஒரு விஷயத்த செய்தியா போட்ட ஊடகங்கள், அந்த ஊடகங்கள் போட்ட நியூஸ் கார்ட்ஸ், இது குறித்தான செய்திகள், அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கேவலம். பாருங்க, ஆடுகளோடு ஆடுகளாக அடைப்பு, ஆடுகளோடு ஆடுகளாக அடைப்பு. மதுரையில் ஆடுகளை அடைத்துள்ள மண்டபத்தில் கைது செய்யப்பட்ட பாஜகவினரும் அடைப்பு. ஆடுகள் கத்திக்கொண்டே இருப்பதால் கண்டன முழக்கமிட முடியாமல் குஷ்பு உள்ளிட்ட மகளிர் அணியினர் தவிப்பு. உண்மையிலேயே இவங்களாம் ஊடகவாதிகள் தானா, இல்லைன்னா ஏதாச்சும் ஜால்ரா கோஷ்டியான்னு தெரியல. எவ்வளவு சீரியஸான இஷ்யூ இது. இது குறித்து எப்படி செய்திகள் போடுறாங்க பாருங்களேன். இதை வச்சுக்கிட்டு தான் திமுக காரங்க, அதிமுக காரங்க பாஜகவினருடைய இந்த ஒரு நிலைமையை குறித்து கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக காரங்க கேலி கிண்டல் பண்றாங்கன்னா அதுல ஒரு நோக்கம் இருக்கு, ஏன்னா அவங்களுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க, அதனால அவங்க இது மாதிரி கலாய்க்கிறாங்க, அது ஒத்துக்கலாம். ஆனா அதிமுக காரங்க ஏன் கேலி கிண்டல் பண்றாங்க? அதிமுக போராடணும் தானே, போராடாம இது மாதிரி போராடுறவங்களுக்கு வர நிலைமையை பார்த்து அவங்க கேலி கிண்டல் பண்றாங்க. இதை மாதிரிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு பேரணிக்கு ஆதரவாக ரஷ்யாவை சேர்ந்த ஒரு பெண் ஆதரவாக பேசியிருக்காங்க பாருங்க.
I'm supporting the protest and I'm supporting all women of India, of course.
You just share the experience. How?
We are protesting against the rape-related issues for the party, particular party.
Yes,
What is your opinion about the protest?
I understood that this is a very powerful god representing females' power. And I think that all women of India should increase and work on their empowerment. And everywhere in the world, we, the women, should do this. We should fight the rapism. We should fight the aggression about the women, because woman is a source of beauty and the peace. Look, the whole world is fighting. War is everywhere. And only woman's heart, who is a mother, who is a bride, who is a daughter, knows the love. So please help the women. Please be kind to the women. And thank you for this event.
You are supporting the protest?
I'm supporting the protest and I'm supporting all women of India, of course.
Okay. Your name?
Katrina Polishchuk, I'm from Russia.
Okay, thank you.
Thank you very much.
இவங்க இந்த ப்ரொடெஸ்டுக்காக வந்தவங்க கிடையாது, ஓகேங்களா? அவங்க அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த நேரத்துல இது மாதிரி பேரணி நடக்கிறத பார்த்திருக்காங்க. அப்போ என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லும்பொழுது அவங்களும் இந்த ஒரு ப்ரொடெஸ்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளவுதான். அவங்க வந்து இந்த பேரணி கூட இவங்களும் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க, இவங்களும் பேரணியில போனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. இவங்க இந்த ஒரு விஷயத்துக்கு இவங்க இது மாதிரி பண்றாங்களே, இந்த பேரணி பண்றாங்களே, இதுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், எல்லா பெண்களுக்கும் நான் சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க பேசியிருக்காங்க. இவங்க பேசின இந்த ஒரு வீடியோவானது ஒரு சில ஊடகங்கள்ல மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே ஊபிஸ்களுக்கு தாங்க முடியல, எப்படி இது மாதிரிலாம் பண்ணலாம், எப்படி இவங்க இது மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஊபிஸ்கள் பண்ண அலப்பறை இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அதுல ஒரு ஊபி போட்ட கமெண்ட்டை காட்டுறேன் பாருங்க. மிஸ்டர் கொடி, அந்த ஊபி பேரு மிஸ்டர் கொடி. ஃபாரினர்ஸ் முதல்ல இதுக்கெல்லாம் கருத்து சொல்லவே கூடாது, விசாவை இம்மிடியட்டா கேன்சல் பண்ணி துரத்தி விடலாம், விசாவை இம்மிடியட்டா கேன்சல் பண்ணி துரத்தி விடலாம். ஆனா அப்படி பண்ணுனா அதை வச்சு ஒரு நாடகம் போட பிளான் பண்ணிருப்பான் எச்ச அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி. இதுலயும் அண்ணாமலை அவர்களை இழுத்து இவன் பேசிட்டு இருக்கான். ஃபாரினர்ஸ்லாம் முதல்ல இது மாதிரியான விஷயத்துக்கு கருத்து சொல்லவே கூடாதுன்னு இந்த தற்கூரி ஊப்பி சொல்லுது. ஆஹா, சிரியால நடக்கும்போது நீ ஏன் கருத்து சொன்ன? இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் நடக்கும்போது நீ எதுக்கு பாலஸ்தீனுக்கு முட்டு கொடுத்துட்டு பேசிட்டு இருந்த? இஸ்ரேலுக்கு எதிராக நீ ஏன் கத்திட்டு இருந்த? ஏன் கத்திட்டு இருந்த? இந்த தற்குறி ஊப்பிக்கு ஒரு நிகழ்வை ஞாபகப்படுத்த விரும்புறேன். அது இதுதான். பெண்களுக்காக இப்படி ஒரு திட்டமா? வியந்த வெளிநாட்டவர், திமுகவிற்கு வாக்கு சேகரிப்பு. ஃபாரினர் திமுக ஆதரவா எலெக்ஷன் டைம்ல ஓட்டு கேட்டிருக்காரு. பஸ்ல, இந்த மோட்டார் பைக்ல போயிட்டு வழியில சொல்லிட்டு இந்த ஒரு டிராமா ஆர்டிஸ்ட கூட்டின்னு வந்து இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா ஊபி? அது எப்படி ஊபி சார் கொஞ்சம் கூட கூச்சநாச்சம் இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்றீங்க? இதுல இந்த ஊபி சொல்லுது விசாவை கேன்சல் பண்ணி துரத்தி விடணும்னு. விசாவை கேன்சல் பண்ணி <laughs> விசா மாதிரியான விஷயத்துல எல்லாம் மாநில அரசுக்கு சுத்தமா பவரே கிடையாது. மாநில அரசுக்கு சுத்தமா 1% கூட பவரே கிடையாது. அது எல்லாமே மத்திய அரசனுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது. இது கூட தெரியல, நீலாம் ஏன்டா பேச வர?
படிடா டே ஊப்பி படிடா. இங்க ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடந்திருக்கு அது பத்தி எல்லாம் பேசுறதுக்கு வக்கு இல்ல, திராணி இல்ல, முதுகெலும்பு இல்ல, அது குறித்து கேள்வி கேட்கறதுக்கு துப்பு கிடையாது. அதற்கு எதிராக போராட்டம் பண்றவங்களை கேலி கிண்டல் பண்றதுக்கு வந்துட்டான். எப்படா நீங்களா பேசுறீங்க, எப்படா நாக்குல நரம்பே இல்லாம பேசுறீங்க? இவங்க வீட்டுல உடைய பெண்களுக்கு இதே மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருந்தாலும் இப்படிதான் வந்து முட்டு கொடுத்துருப்பான் போல. நெக்ஸ்ட் இடி ரைடு குறித்து பார்க்கலாம். இடி ரைடுனால இந்த ஊபிஸ்கள் கதற ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவும் சோசியல் மீடியால இவங்க சுத்துறாங்க பாருங்க கம்பு. இடியாலெல்லாம் எங்களால பயமுறுத்த முடியாது, இடி பார்த்து நாங்க பயப்படவே மாட்டோம், எங்களை பார்த்து தான் இடி பயப்படணும், ஐடி பயப்படணும் அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கானுங்க. இடியை வச்சு நீங்க எங்களை வளைக்க பார்க்கலான்னு பாக்குறீங்க, நாங்க யாருக்கும் வளைஞ்சு கொடுத்து போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வீரவாசனம் வேற பேசிட்டு இருக்கானுங்க. இது மாதிரி தற்கொலை ஊபிஸ்கள் ஒரு பக்கம் வடை சுட்டுட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்களுடைய வீட்லயும் அவருடைய தந்தையார் திமுக அமைச்சர் திரு துரைமுருகன் அவருடைய வீட்லயும் இடி ரைடு நடத்திருக்காங்க. எம்பி கதிரானந்த் அவர்கள் வீட்டுல ரைடு நடக்கும் பொழுது அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் முதலமைச்சரை சந்திச்சு ஆலோசனை எல்லாம் நடத்திருக்காரு. ஏன், எதனால ஆலோசனை நடத்தினாரு, என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இது மாதிரி ரைடு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரு துரைமுருகன் அவர்கள் டெல்லிக்கு போக போறதா இப்போ ஒரு செய்தியும் வந்திருக்கு. கதிரானந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டுல ரைடு நடந்துட்டு இருக்கும் பொழுதே ஒரு சில இடி அதிகாரிகள் துரைமுருகன் அவருடைய வீட்டுக்கோ வந்துட்டாங்க. அந்த நேரத்துல அங்க யாருமே இல்லை, வீடு பூட்டி இருந்தது. கிட்டத்தட்ட 7 மணி நேரம் இடி அதிகாரிகள் துரைமுருகனோட வீட்லயே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல சென்னை தலைமை செயலகம் இருக்கு இல்லையா, அங்க கூடுதல் பாதுகாப்பு வேற போட்டிருந்தாங்க. ஏன்னா தலைமை செயலகத்தில் கூடுதல் பாதுகாப்பு, சென்னை தலைமை செயலகத்தில் பலப்படுத்தப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனது அறையில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தலாம் என்பதால் நடவடிக்கை. ஏன்னா இடி தலைமை செயலகத்துக்கு வந்தாங்கன்னா அது மிகப்பெரிய பிளாக் மார்க்கா இருக்கும் இல்லையா, மக்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க இல்லையா. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தலைமை செயலகத்துல இது மாதிரி கூடுதல் பாதுகாப்பும் போட்டு வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை குறித்து திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு, எப்படிலாம் கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம் பாருங்க.
ஆனால் அமலாக்கத்துறையால் வேட்டையாடப்படுபவர்கள் உத்தமர்கள் கிடையாது, அவர்கள் இந்தியாவை சூறையாடியவர்கள். துரைமுருகன்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த மணல் கொள்ளை போன்ற விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் க்ளீனாக இருக்குது. மணல் வந்து இவ்வளோ தான் எடுக்கணும்னு இருக்குது. சேட்டலைட் மூலமாக வச்சு ஐஐடி ரிப்போர்ட்டு, இஸ்ரோ ரிப்போர்ட்டெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கிளியராக கொள்ளை அடிச்சு எங்கே போச்சுன்னு தெரில. அப்போ இது வந்து எது ரெண்டு தீமையில எந்த தீமையை எடுக்கிறதுன்றது தான் திருவாளர் பொதுஜனம் முன்னால் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி. திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப தந்திரமான அதே நேரத்தில் அயோக்கியத்தனமான அரசியல் என்னென்னா, துரைமுருகன் அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகளில் உண்மைத்தன்மை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் செய்த தவறுகளை, பெருந்தவறுகளை, ஊரை கொள்ளையடித்ததை பிஜேபி என்கின்ற கட்சி அமலாக்கத்துறையை வைத்துக்கொண்டு தன்னுடைய எதிரிகளை பழிவாங்குகிறது என்ற அந்த ஒரே கோணத்தில் பார்த்து துரைமுருகனை ஒரு விக்டிமாக சித்தரிப்பது. நீங்கள் யாரை விக்டிம்ன்றீங்களோ அவர் ஒன்றும் உத்தம சீலர் கிடையாது.
இல்லை, இப்போ பாஜகவினுடைய இந்த மூமெண்ட்ஸ் அப்படின்றது வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு பக்கம் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, அதை தான் சொல்ல வர்றேன்.
மிகப்பெரிய நெருக்கடி.
இப்போ அந்த நெருக்கடி அப்படின்றது தானே பாஜகவுடைய முக்கிய கணக்காக பார்க்கப்படுது.
எஸ் பாஜக.
பாஜகவுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இது முக்கிய பங்காற்றுது அப்படின்றப்போ இது விக்டிமா பிளேம் பண்றது ஒன்றும் தப்பு கிடையாது.
எஸ், இல்லை அதுதான் அதுதான் சிக்கலே. இப்போ நம்ம இவ்வளோ நேரம் அதை தான் பேசுவோம். இப்போ டைரக்டாக செந்தில் பாலாஜி எடுத்துக்கோங்க. செந்தில் பாலாஜி வந்து திமுக வந்து எப்பவுமே மேற்கு பகுதியில் ரொம்ப வலிமை குன்றிய ஒரு இடம் அது. அங்கே ஏடிஎம்கே கோட்டை அது. அங்கே செந்தில் பாலாஜி ஏடிஎம்கேலேருந்து வந்ததால் திமுக பெரிய லாபகரமாக இருக்கார். பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்குள்ளே அவர் உள்ளே வச்சணுன்ற பிளானில் தான் வச்சாங்க. அதுவும் ஒரு காரணம். ஆனால் செந்தில் பாலாஜி ஒன்றும் உத்தமர் கிடையாது. நூற்றுக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கையை சூறையாடியவர். இப்போ பிஜேபி அரசியல் கணக்குக்காக செந்தில் பாலாஜியை பழிவாங்குகிறது என்றால், பழிவாங்கப்பட்டவர் உத்தமராக இருந்தால் நீங்கள் அவருக்காக குரல் கொடுக்கலாம். அவர் வெகுஜன விரோதியாக இருக்கிறார், நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வாழ்க்கையை சூறையாடி இருக்கிறார். இதை நான் சொல்லலை, மு.க. ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தமிழக காவல்துறையோட குற்றப்பத்திரிகை சொல்லுது. இன்னமும் அவருக்கு எதிராக தமிழக காவல்துறை தான் மெயின் கேஸை நடத்திட்டு இருக்கு. ஆனால் இந்த பக்கம் வந்து அவரை தியாகியாக முதலமைச்சர் சித்தரிக்கிறார். இன்னொரு பக்கம் பிஜேபி தன்னுடைய அரசியல் கணக்குக்காக செந்தில் பாலாஜியை பிடிச்சி 1.5 வருஷம் அவன் உள்ளே வைக்கிறான். தமிழ்நாட்டு மக்களோட தலையெழுத்தை பாருங்கள், யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க, எது தப்பு எது ரைட்டுன்னு சொல்லுவீங்க. அதே தான் துரைமுருகன். செந்தில் பாலாஜியை விட மோசமான காரியங்களை துரைமுருகன் செஞ்சிருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. மணல் கொள்ளைன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. கடந்த 3.5 ஆண்டுகளில் வந்து இன்றைக்கி இந்த உலகம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் எது? இயற்கை பேரழிவு, குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல். புவி வெப்பமயமாதலோட ஒரு அங்கமாக தான் நீங்கள் ஆற்றல் மணல் எடுக்கப்படுவதையும் பார்க்கணும். ஆறுகளெல்லாம் காணாமல் போயிருக்கின்றன. மிகப்பெரிய அளவில் இயற்கை வளம் சூறையாடப்பட்டிருக்கிறது. இதை யார் செய்தாரோ அவர் மீது லேட்டாக வந்திருக்குது. ஆக்சுவலாக இன்னைக்கு அமலாக்கத்துறை காலதாமதமாக வந்திருக்கிறது. ஆனால் வந்ததற்கு பின்னால் பிஜேபிக்கு ஒரு அரசியல் கணக்கு இருக்குது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. ஏன்னா இது வந்து ஒரு தொடக்கமாக கூட இருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி 8 அமைச்சர்கள் வந்து அமலாக்கத்துறை ரேடாரில் இருக்காங்க, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே ஐ பெரியசாமி 2-3 முறை விசாரணைக்கு போயிருக்கிறார், அனிதா ராதாகிருஷ்ணன் போயிருக்கிறார், இன்னும் சில அமைச்சர்கள் இருக்கிறார்கள். 7-8 அமைச்சர்கள் வந்து ரேடாரில் இருக்காங்க.
7-8 அமைச்சர்கள் ஈடினுடைய ரேடால இருக்கிறதா திரு மணி அவர்கள் சொல்றாரு. உண்மைதான், அவங்களும் நிறைய வழக்குகள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இயரிங்லாம் அடிக்கடி போயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஏவா வேலு அவர்கள், அதுக்கப்புறமா பொன்முடி அவர்கள், ஜெகத் ரட்சகன் சொல்லிட்டு நிறைய பேர் போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அடிக்கடி இந்த வழக்கு அப்போ விசாரணை மேற்கொள்ளப்படும், இந்த டேட்ல வர சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் நாமளும் பார்த்திருப்போம். நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த ஒரு வருஷம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு வருஷத்துல தான் இவங்க எல்லாருமே அரசியல் பண்ணுவாங்கன்னுட்டு. பட் இதுல நம்மளுடைய மணி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப வேலிடான கருத்து தான். பாஜக ஒரு அரசியல் நோக்கத்துல பண்ணாலும் அவங்க பண்ணக்கூடிய நபர்கள் ஒன்னும் யோகியவான்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு இல்லையா, அதை எல்லாரும் ஏத்துக்கிற ஒரு பாயிண்டா தான் இருக்கு. ஏன்னா உண்மையிலே அவங்க எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா எல்லாருமே நிரூபிச்சிருக்காங்க. ஐஐடியினுடைய தொழில்நுட்பத்தை வச்சு இங்க மணல் கொள்ளை நடந்திருக்கு அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. அண்ட் ஆல்சோ திரு செந்தில் பாலாஜியோட விஷயத்துல பாருங்களேன், இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா எல்லாமே நிரூபிக்கப்பட்டதா தான் இருக்கு. பாஜக இது அரசியல் நோக்கத்துல பண்ணாலும் அவங்க பண்ணக்கூடிய நபர்கள் இன்னசென்ஸ் கிடையாது அப்படிங்கிறது தான் திரு மணி அவருடைய வாதமா இருக்கு. அது உண்மையும் கூட தான். ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. மாற்றுத்திறனாளி பயணி தாக்கப்பட்ட விவகாரம், தலைமை காவலர் மீது 2 பிரிவுகளில் வழக்கு பதிவு. சென்னையில ஒரு ஸ்கூல்ல மகாவிஷ்ணு அப்படின்ற ஒரு நபர் கர்ம வினைகளை குறித்து அந்த குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் பொழுது அப்போ அந்த மாற்றுத்திறனாளியை இவர் தாக்கி பேசிட்டாரு, அவங்களுடைய மனசு புண்படும்படி பேசிட்டாரு சொல்லிட்டு அவர் மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க. 2-3 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதிவெல்லாம் செஞ்சு அவரை சிறையிலையும் போட்டாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த நேரத்துல யார் யாரு எப்படி எப்படிலாம் பொங்குனாங்க. இங்க இந்த மாற்றுத்திறனாளி தாக்கப்பட்டிருக்காரு, அடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இது குறித்து யாராச்சும் பொங்குனாங்களா? இல்ல. அடுத்ததாக இதை பாருங்க. சென்னையில் ஆயுத விற்பனையா? சென்னையில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் விற்பனை செய்து கைதான கும்பலிடம் இருந்து நாட்டு துப்பாக்கிகள் பறிமுதல். கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து 4 கிலோ மெத்தபெட்டமைன், 5 நாட்டு துப்பாக்கிகள், 80 தோட்டாக்கள் பறிமுதல். போதைப் பொருள் மட்டுமின்றி ஆயுத விற்பனைகளிலும் ஈடுபட்டுள்ளனரா என விசாரணை. என்ன சொல்றதுன்னு தெரியல. நெக்ஸ்ட் இதை பாருங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற ஒரு செய்தி. என்னன்னா, 38 வயசான ஒரு லேடிய கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. 4 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அந்த 38 வயசான அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய பொண்ணு பாக்குறதுக்காக போயிருக்காங்க. அவங்களுடைய பொண்ணு ஒரு காலேஜ்ல படிச்சிட்டு இருக்காங்க. ஹாஸ்டல்ல தங்கி அவங்களுடைய பொண்ணு படிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொண்ணை பார்த்துட்டு ரிட்டர்ன் ஆட்டோல வந்துட்டு இருக்கும் பொழுது இத மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு தமிழகத்துல. இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. முதலமைச்சரை கேட்கிறேன், ஒரு ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், போராட்டம் என்று சொன்னால் காவல்துறை வழக்கு போடுகிறது. மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நான் கேட்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் என்ன அறிவிக்கப்படாத அவசர நிலையை, எமர்ஜென்சியை நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டீங்களா? எப்படி காவல்துறை இப்படி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படுகிறது? போராட்டத்தை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் என்ன? ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் அதற்கு அனுமதியை ரத்து செய்து கைது செய்து விட்டால் முடக்கிவிட முடியுமா? சீப்பை ஒழித்து விடுவதனால் கல்யாணத்தை நிறுத்திவிட முடியுமா? எனவே இப்படிப்பட்ட போக்கை காவல்துறை மாற்றிக்கொள்ள வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன். திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் இது மாதிரி பேசுறது ரெண்டாவது தடவை. கூட்டணி கட்சிக்கே அவ்வளவுதான் மரியாதை போல. இவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்றது கூட அவங்க பர்மிஷன் தரதில்லை போல. இது மாதிரி ஊர்வலம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் பண்ண போறோம், அதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு மாதிரி கேட்டாலே கைது செய்யறதா இவர் சொல்றாரு.
தெரியல. அதனாலதான் இவர் அந்த ஒரு கேள்வி கேட்கிறாரு, நீங்க என்ன திடீர்னு இது மாதிரி எமர்ஜென்சி ஏதாச்சும் கொண்டு வந்துட்டீங்களா, ஏன் இது மாதிரி காவல்துறை செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை இவர் கேட்கிறாரு. இதுக்கு திமுகவினர் என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்னு பார்ப்போம். கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.